ஹ ஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர். Subscribe பண்ணுங்க.
ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்மளுடைய mahaperiyava துணை சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. ஒவ்வொரு மாதத்துலையுமே உத்திர நட்சத்திரம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு மிக உகந்த நல்ல நாள். முருகப்பெருமான் வழிபாடு மட்டும் கிடையாதுங்க. இந்த நாள் அன்னைக்கு தான் மிகப்பெரிய தெய்வங்கள்னு சொல்லப்படக்கூடிய சிவன், பார்வதி, ஸ்ரீராமர், சீதா இந்த மாதிரி எல்லாருடைய திருமண வைபோகமும் நடந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் ஒரே ஒரு நெய் தீபம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாவது கண்டிப்பாக ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இருளும் நீங்கி ஒரு ஒளி பிரகாசமாக உங்கள் வாழ்க்கை ஜொலிக்க ஆரம்பிக்கும். மாதத்தில் 12வது மாதம்னு சொல்லப்படக்கூடியது பங்குனி. அதே மாதிரி நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரமாக வரக்கூடியது உத்திரம். இது ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இந்த வருடம் சந்திர கிரகணம், ஹோலி பண்டிகை இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. அதீத சக்தி வாய்ந்த நாளாக இருக்குது. முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாலே நமக்கு அறுபடை வீடுகள் தான் ஞாபகம் வரும். அதில் குரு ஸ்தலமாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிற மாதிரி குரு பகவானுடைய அருளாசி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா குருவாகவே இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஆனால் எல்லாராலையுமே திருச்செந்தூர் போய் இந்த நாளில் வழிபட முடியுமான்னு கேட்டால் முடியாத விஷயந்தான். அதனால் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே இருந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனசார நினச்சி ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய என்ன பிரார்த்தனையோ அதை தெளிவாக வேண்டுங்க. உங்கள் மனக்கண் முன்னாடி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வைங்க. உங்களுக்கு மனசில் நினைக்க முடியல வரலை அப்படின்னா தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, குத்து விளக்காக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தீபமாக இருந்தாலும் சரி, அந்த ஜுவாலையை அதாவது தீச்சுடரை முருகப்பெருமானாக நினச்சி உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இந்த ஒரு காயத்ரி மந்திரம், அதாவது முருகப்பெருமானுக்குரிய ஒரு காயத்ரி மந்திரத்தை குறைந்தபட்சம் 6 முறை சொல்லி அவருக்கு தீபதூபம் ஆராதனை எல்லாம் காட்டி வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிற பட்சத்தில் நிச்சயமாக நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.